அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஃபஸ்ட்டு உபதேசம் வாங்கிட்டேன் சாமி. ஆ, வாங்கிட்டேன் சாமி.
வாங்கிட்டியா? பெரிய விஷயம் அது. ஆ
சாமி இன்னைக்கு வந்து எனக்கு பிறந்த நாள்.
அடாடா. ஆ
இன்னைக்கு எங்கே இருந்திருப்பேன்னா, இன்னைக்கு பங்குனி உத்திரம் சாமி. நான் எங்கள் குலதெய்வ சாமி கோயிலில் இருந்திருப்பேன்.
ம் சரி.
சுடலமாட சாமி கோயிலில் இருந்திருப்பேன்.
ஓ, அங்கே வர ஒரு சாமிக்குதா?
ஆமாம் சாமி, கிடா வெட்டிக்கிட்டு கோழி வெட்டிக்கிட்டு இருந்திருப்பேன்.
ஆ என்னப்பா நீங்கள் வந்து சாம்பார் சோறு ரசம் சோறு துண்ணுக்கிற, நீ போய் நின்று நல்லா வடை வடை கடாவாக வெட்டி ஆக்கி தோன்றதை விட்டு போட்டு அப்போ தானப்பா குலதெய்வ சாமிக்கு கொண்டாடும். இங்கே வந்துட்டு இப்போ குலதெய்வ சாமி உன் மேலே பகையாக மாறிடுமே.
அது அந்த தெளிவு கொடுத்தா நீங்கள் தான் சாமி.
ஆ ஏன் இப்படி இருக்கிறீங்க?
அதனால தான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன் இன்னைக்கு
சாமின்றது படைச்சதுயா. அது ஒரு பீடி நெருப்பு பட்டா நம்ம உடம்பு துடிக்குது. உன் வாய் ருசிக்கு எங்கன்னா மரப்பா அறுத்து துண்ணுட்டு போ. சாமி பேரை வச்சுக்கின்னு வெட்டி துண்ணுன்னு கிடையாது. என்னையா நியாயம்?
சாமி.
எந்த சாமியா கேட்டது? கேட்கறது சாமியா கேட்கும், பேய் தான் கேட்கும். ஒரு உயிரை பேய் தான் கேட்கும், சாமி கேட்காது. ஏன்னா படைச்சது சாமி, அது வந்து தன்னை அழிக்க நினைக்காது. இந்த மாதிரி உங்க வாய் ருசிக்கு வெட்டி துண்ணுக்கிட்டு சாமி மேலே கருப்பு சாமி சொல்லிச்சு, பெரிய சாமி சொல்லிச்சு, வெள்ளை சாமி சொல்லிச்சுன்னு சொல்லிங்கிறீங்க.
சாமி அதுலேருந்து நீங்கள் வெளில கொண்டு வந்துட்டீங்க.
வெளியில வந்தியோ வரலையோ இன்னைக்கு தான் நீ பிறந்த.
சரி சாமி.
ஏன் தெரியுமா?
சொல்லுங்கள் சாமி.
ஏன் தெரியுமா சொல்கிறேன்?
ஆ சொல்லுங்கள் சாமி.
இந்த உபதேசம் யார் முதல்ல வாங்குறாங்களோ ஃபஸ்ட்டு உபதேசம், அவனுடைய உயிரை பற்றி அன்னைக்கு தான் அவன் நினைக்கிறான்.
ம், உண்மை சாமி,
அன்னைக்கு தான் அவனுக்கு பிறந்த நாள்.
உண்மை உண்மை.
இது வரைக்கும் பிறந்ததெல்லாம் உடலை நம்பிக்கை இருந்தா அதெல்லாம் பிறந்த நாள், அது போக போகிறது.
அதான் சாமி.
ஆனால் போகாத உயிரை உபதேசம் வாங்கினது இன்னைக்கு தான். உண்மையான பிறந்த நாளே இன்னைக்கு உனக்கு தான். போ, என்னென்ன செய்தி அந்த ஜனத்துக்கு செய்து போ.
ரொம்ப சந்தோஷம் சாமி. சாமி ஒரு கேள்வி சாமி.
ஆ சொல்லு.
அது பிட்டுக்கு மண் சுமந்து சிவபெருமான் வந்து பெரம்படி வாங்கினார்ல சாமி, அந்த அடி வந்து எல்லா மக்கள் மேலுமே விழுந்துருச்சு.
ஆமாம் ஆமாம்.
அதில் என்ன சாமி தோணுது? அவரு தான் நம்ம, நம்ம தான் அவருங்கிறது உணர்ந்துக்கலாமா?
இப்போ இந்த மாட்டு மேலே சிவபெருமானை எது மேலே, எந்த வாகனத்து மேலே எடுத்துன்னு வர்றாங்க?
மாட்டு மேலே சாமி.
ஏன் மாட்டு மேலே எடுத்துன்னு வந்தாங்க? ஆட்டு மேலே எடுத்துன்னு வந்தா என்ன? ஏன்பா மாட்டு மேலே எடுத்துன்னு வர்றாங்க?
தெரியல சாமி.
மாடுன்னா நீ தான், உன் உயிர் தான் சிவம்.
சரி சாமி. ம், சரி
அந்த சிவத்தை தூக்கின்னு தான் சுற்றின்னுக்கிற.
சரி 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 சாமி, சரி சாமி.
அத்தாச்சா உனக்கு அடிபடும். அதுதான் வீட்டுக்கு மனசு வந்தது. போ.
அப்புறம் இன்னொரு கேள்வி சாமி. சாமி, இந்த இப்போ நம்ம ஞானப்பாதையில் வந்திருக்கோம் சாமி.
ஆ ஆ
ஞானப்பாதையில் வந்திருக்கோம். இப்போ நம்ம உடலை விட்டு உயிர் பிரிஞ்சதுக்கப்புறம் நம்ம உடலை வந்து தானமாக கொடுத்துடலாமா?
ஆ எப்படி கொடுப்ப?
நம்ம உடலை வந்து மருத்துவக் கல்லூரிக்கு தானம்.
அதெல்லாம் கொடுக்க முடியாது. எல்லாரும் கொடுக்க முடியுமா?
ம்.
எப்போ கொடுப்ப? இப்போ நீ செத்து போகணும் இந்த வயசில்.
ம்.
சாவியா? தானமாக கொடுத்தீங்கன்னா ஓதுவோம். இப்போ என் வயசில் தானமாக கொடுத்தா என்ன ஓதுமா?
சரி சாமி.
எல்லாம் ஆடி போய்க்குது.
சரிங்க.
சொல்ல, இந்த வயசில் நீ தற்கொலை பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு எழுதி வச்சுடு. என் உடல் நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன், எல்லாம் கண் எடுத்துங்க, காது எடுத்துங்க, நரம்பு எடுத்துங்கன்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டியா?
சரி.
போகும்போது தானம் கொடுத்தீங்கன்னா என் புண்ணியம், இருக்கும்போது குடியா தானத்தை.
சரி.
அதை கொடுக்க மனம் வரல, தள்ளாடி போகிற மாதிரி என் கண்ணே தெரியாது, கண் தானம் பண்ணுங்கன்னுவான்.
ம்.
கண் தெரியாத தானத்தை இன்னொருத்தன் கண் வைக்க முடியுமா?
முடியாது.
நல்லா இருக்கும்போது கொடுத்துடு, கண்ணை கண்ணை படுற மாதிரி கொடு. சும்மானா இந்த கதையெல்லாம் சொல்லக்கூடாது. உன்னை தேடு போ, ஊரெல்லாம் தேடாத.
சரி சாமி. சாமி, இந்த அப்புறம் நம்ம வீட்டில் ஆடு கோழி வளர்க்குறோம் சாமி.
வல வல வளர்த்த கசாப்புக்கு தான் துட்டுக்கு தானே வித்துங்கிற.
அதை வளர்த்தா வந்து அதை வித்துரும். அதான் சாமி, அது பாவமா சாமி அது?
பா பின்ன என்ன பெரும்பாவம் இல்லை அது, உன் குழந்தை குட்டிக்கெல்லாம் வராது அது.
சரி சாமி.
ஏன் ஒரு உயிரை கொண்டுக்கணுங்கிறியா? அது துடிக்கும் போது அந்த உன் குழந்தை குட்டிக்கு தானே அந்த பாவம் வம்சத்துக்கே வரும். போ
சரி சாமி. சரி, ரொம்ப நன்றி சாமி.
போ.
ஆத்மானந்த சாமி.
ஆத்மானம் சாமி.
நான் காரைக்குடியிலேருந்து சுந்தரலிங்க சாமி, காரைக்குடி. சிவன் வந்து ஒரு சித்தரா சாமி?
சிவன் வந்து
சித்தரா
சொல்ல வேண்டியதுதான் சாமி. சிவன் சித்தரு, முருகன் ஒரு சித்தரு, அப்படியே இறக்கினே போக வேண்டியதுதான்.
ஆமாம் சாமி.
இப்போ 4 பேர், இப்போ நம்ம ஒரு நான் வித்தியாசமாக தெரியணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, 4 பேர் இப்போ வெள்ளை சட்டை போட்டுக்கும் போது பெருசாக தெரியாது. 10 பேர் இப்போ இவ்வளோ பேர் வெள்ளை சட்டை போகும்போது வித்தியாசமாக தெரியாது. இதுக்கு நடுவில் ஒருத்தர் கருப்பாக இருந்தாருன்னா எல்லாரும் வெள்ளையெல்லாம் விட்டுட்டு கருப்பை போய் பார்ப்பாங்க. அப்போ எல்லாம் இந்த உலகம் என்ன கவனிக்கணும் என்ன பண்ணுவான், சிவன்ற ஒரு வடிவமே இல்லைப்பா, சிவன் அனாதி அனாதியாக இருக்கிறான் அப்படின்னு சொல்கிறது ஏற்கனவே பல பேர் சொல்லிட்டாங்க. ஆனால் நான் சொல்கிறது போய் சேரணும் அப்படின்னா என்ன பண்ணா, சிவன்றவர் கடவுள் இல்லை, அவர் ஏற்கனவே இங்கே வாழ்ந்த சித்தர். அப்போ என்ன பண்ணிங்கன்னா புதுசாக ஒருத்தர் சொல்கிறாரு, என்ன பண்ணுவான், ஊரே அதை போய் பார்த்துன்னு இருக்கோம். இந்த பார்க்க வைக்கிறதுக்கு ஒரு கருவியாக தான் இந்த மாதிரி வார்த்தைகள் சாமி. சிவன் மனுஷனோட எண்ணத்திலே சிக்க மாட்டான்னா சித்தன் எப்படி சொல்ல முடியும்? நாமளாக உருவகப்படுத்தினா அவரை எப்படி வேணா பண்ணிக்கலாம். சித்தன், குப்பன், முனியாண்டி எப்படி வேணா சொல்லிக்கலாம். அவன் தான் எப்படி வேணா வருவானே, கோச்சிக்கா போகிறான், ஒன்றும் கிடையாது, சொல்ல வேண்டியதுதான். மகா பாவம். இறைவனை அவன் நிலையில இருந்து நம்ம இறக்கணும்னா அந்த பாவம் நமக்கு வரும், சரிங்களா? சிவம்ன்றது நம்ம ஒரு அடையாளத்துக்காக தான் லிங்கமாக வச்சுருக்கோம். லிங்கம் கூட என்ன அது என்ன உருவமானா உருவம் இல்லை, உருவம்னா உருவமாக இருக்குது. நம்ம கண்ணுக்கு தெரியுதுனால அது உருவம். ஆனால் இது வந்து முனியாண்டி சிவனாண்டின்னு சொல்கிற மாதிரி ஏதாவது சொல்ல முடியுமானா சொல்ல முடியாது. அந்த கோலத்தில் அது இருக்குது. அப்போ உருவமும் இல்லை, உருவம் அற்ற ஒரு நிலையிலும் சிவலிங்கம் இருக்குது. காரணம் ஏன் அப்படின்னா, இறைவனை அடையாளப்படுத்த முடியாதுப்பா, நீ இப்படிலாம் உணர்ந்துக்கப்பா. ஏன்னா இந்த ஒரு வடிவம் தான் இந்த உலகத்துக்கு உயிர் தோன்றதுக்கான அடையாளம்.
அது ஆணாகவும் இருக்குது, இடையில பெண்ணாகவும் இருக்குது. இந்த ரெண்டும் இல்லாமல் இந்த உலகத்தில் உயிர் தோன்றி இருக்காது. அப்போ இறைவன்ற ஒருத்தன் இல்லாமல் இங்கே உயிர் தோன்றி இருக்காதுக்காக தான் சிவலிங்க மூர்த்தம். இவ்வளோ பார்த்து பார்த்து பெரியவங்களாம் பண்ணாங்கன்னா என்னோட சுயநலத்துக்காக இறைவன் சித்தேன் அப்படின்னு சொன்னால் அந்த பாவத்தை எங்கே போய் கழிக்கிறது? கழிக்க பொய் சாமி.
சாமி, இப்போ நான் வந்துட்டு குருநாதர் மட்டும் சின்ன பிள்ளையிலேருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டவன்.
ம்
எனக்கு எங்கள் அப்பா அம்மா சுந்தரலிங்கம்னு பேர் வச்சாங்க.
ம்
ஆமாம், எல்லாருக்கும் நல்ல பேர் வச்சுக்கிட்டு எனக்கு மட்டும் சுந்தரலிங்கம்னு பேர் வச்சுருக்காளே, என்னடா நான் ஆராய்ச்சி பண்ணணும்னு முடியல விட்டுட்டேன்னா. அதை நான் போயிட்டு கொஞ்சம் நாளடைவில் அதை சரி தோலை அப்படியே போயிட்டு பார்த்தம்போது என் பேர்லேயே தான் சுந்தரலிங்கம்னு சிவனுக்கே சுந்தரலிங்கம் தான் பேர் வச்சுருக்காங்கன்னு உணர்ந்து வந்தது. அப்போ இவனை எப்படியாவது நம்ம வார்த்தை எடுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் எனக்கு அந்த புத்தி வராதனால நான் வேறு வேறு அடிமையில் போயிட்டே இருக்கிறேன். அப்போ இவன் இதுலேயும் வரல, கஷ்டத்தை கொடுத்தும் இவன் வரலையே, நம்ம நிலைக்கு வரலையே, அதிர்ஷ்டத்தை கொடுத்தும் வரலையே, அலைய விட்டும் வரலையே, அப்படி எப்படா நம்ம இவனை நம்ம வழிக்கு கொண்டாடுறதுன்னு மனித ரூபத்திலே எங்கள் குருநாதர் கொண்டாந்து ஒப்படைச்சு என்னை அந்த யானை வழியில் கொண்டு போயிட்டாரு. அப்போ எனக்கு இறைவன் என்னைய வந்து யானை வலிக்கு மட்டும் என்னென்னமோ ட்ரை பண்ணி என்னை கொண்டாந்து இன்னைக்கு யானை வழியில் விட்டுருக்க அந்த என்ன நம்ம குருநாதர் தான் எனக்கு. இது இன்னும் ஒரு இப்போ 53 வயசாச்சு. ஆனால் இன்னும் ஒரு வருஷத்துக்கு பின்தங்கி குருநாதன் வந்திருந்தா நான் செத்துருப்பேன். அப்போ அந்த ஞானத்தில் போயிட்டு தான் இன்னைக்கு நான் உயிரை 3 வருஷமாக இருக்கேன். அதுக்கு என்ன சொல்றது சாமி?
உங்களுக்கு கொடுக்கணும் சாமி. ஏன்னா இன்னும் கூட ஊர் வந்து சேராத பஸ் நிறைய இருக்குது.
ஆமாம்
ஃபோன் பண்ணினே இருப்பாங்க, சாமி நான் ஐயா இருக்கும்போதே வரணும்னு நினச்சேன், ஐயா இருக்கும் இன்னும் கூட ஃபோன் பண்ணி தாங்கிறாங்க. ஐயா சமாதி ஆகிட்டாரு, சரி இப்போது வந்து பார்ப்போம்னா இல்லை, மறைக்குது.
ஆமாம்.
காண வேண்டிய காட்சியை மறைக்கக்கூடிய சக்தி அவங்க கர்ம வினைக்கு மட்டும்தான் இருக்குது. நம்ம என்னதான் கண்ணை தோறனாலும் அவன் கண்ணை அவனால் திறக்க முடியாது, அது மூடிக்கும். ஏன்னா அது கர்ம வினையால் வந்த கண்ணு. போய் ஊர் போய் சேரவே சேராது கடைசி வரைக்கும் சொல்லிக்கினே போனதான். அப்போ உங்களுக்கு இவ்வளோ தவறுகள் இவ்வளோ வாழ்க்கையில் அனுபவித்து நீங்கள் வந்து சரியான நேரத்தில் வந்து சேர்ந்துக்கிறீங்கன்னா நீங்கள் அந்த காலத்திலே ஏதோ ஒரு புண்ணியத்தை பண்ணியிருக்கீங்க. புண்ணியம் பண்ணாமல் குரு கிடைக்க மாட்டார் சார். அதை வாங்கி இப்போ தக்க வச்சுக்கிறீங்க பார்த்தீங்களா, அது அங்கே தான் நீங்கள் நிற்கிறீங்க. அதனால் அதை இறுக்கமாக பிடிச்சிங்க.
ஒரு பசு வருது, அந்த பஸ்ஸில் ஒரு 10 பேர் வர்றாங்க. அவங்களுக்கு வழி தெரியலை, வழி தெரியாமல் ஒரு இடத்துல நிற்கிறாங்க. அது ஒரு ஆள் வழி காமிச்சு இப்படி போங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. 10 பேருக்கும் வழி சொல்கிறாரு, இப்படி போங்க, இப்படி போங்க, இப்படி போங்க, இப்படி போங்கன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. காலப்போக்கில் அவர் ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருந்துச்சு, அவர் வந்து போயிட்டார் அவர். அப்போ அதை பார்த்துக்கின்னு ஒருவர் வந்து சரி நம்மளும் கொஞ்சம் சொல்லுவோமேன்னு அவரும் வழி சொல்லிட்டு இருக்காரு, இப்படியே போங்க, இப்படி போங்க, இப்படி போங்க, இப்போ அடையாளம் சொல்கிறாரு. அந்த சொல்லிட்டு போனவர் நம்ம சித்தருங்கிறோம். அந்த வழியை திரும்பி காமிக்கிறோம் நம்ம சித்தர்னு சொல்லலாமா?
அந்த வழியை
திரும்பி இன்னொரு ஆள் காமிக்கிறாங்களே, அவங்க நம்ம என்ன சொல்றது?
நீங்கள் எங்கே வரீங்க தெரியுது, அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ல வேண்டாம். ஏன்னா அவங்களுக்கு அப்படி ஒரு நினப்பு இல்லை, சரிங்களா? அவங்களுக்கு நல்லா தெரியும் இங்கே ஐயா தான் குரு, நாமெல்லாம் அவங்களோட சீடர்கள். அவங்க அந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவாகிறாங்க. அதனால் அதெல்லாம் வேண்டாம் சார், வேண்டாம். காட்டி கொடுக்கறதுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை சாமி. அது ஒரு போர்டு. ஊரில் வரோம், இந்த ஊரில் இந்த இப்படி போனால் இந்த ஊர் வருதுன்னு, அதனால் அதுக்கு எதனா பெருமையா? பெருமையே கிடையாது. அது அந்த அந்த பேரில் இருக்கிற ஊருக்கு தான் பெருமை. அப்போ இறைவனை காட்டி கொடுத்தாரு. அவர் காட்டி கொடுத்ததுக்கு நாமெல்லாம் ஒரு கருவியாக தான் இருக்கும். அந்த போர்டு மாதிரி ஒரு கருவி. வரவங்களெல்லாம் இப்படி போங்கப்பா, இங்கே போனால் அங்கே போவோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் நமக்கு இருக்கே தவிர இறைவனை காட்டி கொடுக்க ஒரு சக்தி அந்த குருநாதர் மட்டும்தான் இருக்கு. நமக்கு என்றைக்குமே அந்த நிலை வராது. அப்படி ஒரு மனப்பாவனைக்கு நாம் போகிறதும் இல்லை.
சரி
அந்த விஷயத்தில் தெளிவாக இருக்கிறோம். அதை கொடுத்துட்டு போய்க்கிறாரு.
சரி. எனக்கு இப்போ 53 வயசாயிருச்சு. நான் வந்து எல்லா பழக்கத்திலையும் மீறி நான் இங்கே வந்துட்டேன். இன்னும் எவ்வளோ காலம் போகும்னு நம்ம சொல்ல முடியாது வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த சேலெல்லாம் எவ்வளோ தண்ணி, பீடி சிசரு, கறி மீன், ஞானம் இல்லாமல் முரட்டுத்தனமாக தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு இறைவன் நம்மளை ஓரளவு குருநாதரை திருத்தி கொண்டாந்தார். கொண்டாந்து டெய்லி தான தர்மம் செய்ய சொல்கிறாரு. ஆனால் ஒரு தர்மத்தில் நம்ம செய்யணும். ஒருத்தன் வந்து நம்மகிட்ட வந்து கையேந்தி பிச்சை கேட்குறான்னா அவன் வந்து கஷ்டமானவன் தான். அப்போ அவன் கேட்கணுங்கிறதுக்கு நம்மகிட்ட வந்து கேட்கல, அவன் நிலைமை நம்மகிட்ட கேட்குறான். அவருக்கு யார் பிச்சை போடுறது? நம்ம மாட்டம் பணக்காரன் தான் போடணும், நம்ம மாட்டம் கோடீஸ்வரன் தான் போடணும். பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் பிச்சை போட முடியுமா? ஒரு இடத்துல படுத்திருக்கான், கொசு கடிக்குது, அட்டை ஊறுது, மழை பெஞ்சு தண்ணி போகுது, அவன் அங்கே கிடந்துக்கிட்டு இருந்து நம்மகிட்ட வந்து பிச்சை கேட்குறான்னா அந்த நிலைமைக்கு நம்ம அவன் போயிட்டான். அவனுக்கு யாரு பிச்சை போடுறது? நம்ம பணக்காரன் தான் போடணும், கோடீஸ்வரன் தான் போடணும். போடலைன்னா அவன் என்ன ஆவான்? பாவம். இன்னைக்கு நம்ம பிச்சை போட்டு அவனை காப்பாத்துனா நமக்கு அந்த நிலை பின்னால் வரும். இன்னைக்கு நம்ம இந்த தான தர்மம் செஞ்சோம்னா நாளைக்கு நம்ம வரும்போது இறைவன் நமக்கு ஒரு ஆளை ரெடி பண்ணி வைப்பான். இல்லைன்னா அவன் என்ன படுறானோ அதே சிரமத்தை நம்ம படுவோம். தயவு செஞ்சு பிச்சை செய்து மறுபிறப்பி நம்ம இன்னைக்கு பணக்காரன் இருந்தா நாளைக்கு ஏழ்மையாக வரப்போகிறோம். அந்த ஏழ்மையாக வரும்போது நான் ஒருத்தன் பிச்சையை கேட்கும்போது போடுறதுக்கு இறைவன் ஒரு ஆளை ரெடி பண்ணி வைக்கணும். அது இன்னைக்கு நீங்கள் தர்மம் செய்யணும், பிச்சை போடணும்னு நான் கேட்டுக்கிறேன் சார்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. ஏன்னா இது ஒரு பெரிய கான்செப்ட். இது இருக்கப்பட்டவங்க இல்லாதவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஏதோ ரூபத்தில் உதவி பண்ணி தான் ஆகணும். ஏன்னா செல்வன்றது சேர்த்து வச்சது எதுக்காகனா அது நமக்காக அப்படின்றதுக்காக மட்டும் இல்லை, நம்மளை நம்பி இருக்கிறவங்க, நம்மளை சுற்றி நம்ம உழைப்பை எதிர்பார்த்து யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் உதவி செய்ய வேண்டியது இருக்கப்பட்டவங்களோட கடமை. அது ஊருக்கெல்லாம் இறைக்க முடியலனா கூட உன்னையே நம்பி ஒரு கூட்டம் இருந்தால் அதை முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அதுக்காக சொத்தை விற்று கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. முடியும் அப்படின்னா அதை தாராளமாக செய்யலாம், யோசிக்க வேண்டியதே இல்லை சார். அதை செஞ்சால் இன்றைக்கி ஒன்று நீ கொடுத்தனா நாளைக்கு உனக்கு ஒன்று கிடைக்கும். இது இந்த உலகத்தோட நியதி, இது இயற்கையோட நியதி. இங்கே கொடுக்காம எதுவுமே கிடைக்காது. எனக்கு நான் வந்து இப்போ வசதியாக ஒரு வீட்டில் வாழறேன்னா எதை வந்து வந்திருப்பேன்னா, நானும் நிறைய பேருக்கு கொடுத்த நிலையில் இருக்கும்போது தான் நான் ஒரு பிறவியே எனக்கு வசதியான பிறவி கிடைக்கும். இருக்கிறதெல்லாம் அடிச்சு பிடுங்கின்னு இருந்தேன்னா நான் ஒரு பிச்சைக்காரன் வீட்டில் தான் பிறப்பேன். அப்போ பிறவியை தீர்மானிக்கிற குணமே இந்த கொடுக்குற குணம் தான். அப்போ இருக்கப்பட்டவங்க கொடுக்கலாம், இல்லாதப்பட்டவங்களுக்கு நம்ம எதுவும் சொல்ல வேண்டியது இல்லை, தப்பும் கிடையாது. சரிங்களா?
ஏன்னா அந்த சிரமப்பட்டு நான் இன்னைக்கு நல்லா இருக்கிறேன். எல்லா வழியிலும் சிரமப்பட்டு என்னமோ தெரியல, நான் கொடுத்தேன்னு கொடுக்கல, ஆனால் இப்போ கொடுத்துட்ருக்கேன். ஆனால் எல்லா செல்வங்களையும் எல்லா கஷ்டத்துலேயும் குருநாதருக்கு மட்டும் எல்லா பட்ட கஷ்டம் எல்லா கஷ்டத்துலேயும் மட்டும் இன்றைக்கி வந்து நல்லா இருக்கிறேன். தர்மம் செய்கிறோம். இந்த தர்மம் வந்து இப்போ நான் செய்கிற தர்மம் வந்து எனக்கு கிடைக்குமா, என் புள்ளக்குடி கிடைக்குமா சாமி?
நீங்கள் சம்பாதிச்சா சம்பளம் உங்களுக்கு கொடுப்பாங்களா, வீட்டில் கொடுப்பாங்களா? நீங்கள் செஞ்சது உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம் சாமி. அந்த பலனை யார் வேணால் அனுபவிக்கலாம்.
சரி சரி
புண்ணியன்றது உங்களுக்கு மட்டுமே வந்து சேரும். அவனுக்கு புண்ணியம் வேணும்னா அவன் தான் செஞ்சு காப்பாற்றிக்கணுமே தவிர நீங்கள் அவனுக்காக புண்ணியம் சேர்த்து வைக்க முடியாது. சொத்தை வேணால் சேர்த்து வைக்கலாம். அப்போ இதில் தெளிவாக இருந்துங்க, நாம் செய்யறதெல்லாம் நமக்காக மட்டும்தான், நம்ம பிள்ளைங்களுக்கு போய் சேராது. புரியுதுங்களா?
சரி
அதுதான் சம் கான்செப்ட். ஏன்னா ஏற்கனவே செஞ்சது தான் இப்போ அனுபவிக்கிறோன்னா, இப்போ செய்யதை நாளைக்கு நான் அனுபவிக்க போகிறேன். என் புள்ள அவனுக்கு புண்ணியம் வேணும்னா அவன் நல்லதை செஞ்சு அவன் போச்சுக்கிட்டோம். இருக்க வீடு கொடுக்கலாம், சாப்பிட சோறு கொடுக்கலாம், இவ்வளோதான் அப்பாவால் பண்ண முடியும். புண்ணியத்தெல்லாம் உங்கள் புண்ணியத்தை பேங்க் டிரான்ஸ்ஃபர் மாதிரி பண்ண முடியாது. அதுக்கு கொடுக்கணும் இல்லை. நீங்கள் எவ்வளோ புண்ணியம் பண்ணாலும் அது உங்களுக்கு சொந்தம்.
சரி சரி.
அது உங்கள் மூலிமா, அதாவது நெல்லுக்கு பாயுது புல்லுக்கும் பாயிற மாதிரி பாயும் கொஞ்சம். ஏன்னா நீங்கள் நல்லா இருந்தால் அவனும் நல்லா இருப்பான்ல, நீங்கள் கேட்டால் அவனை வேதனை போடுவான். இவ்வளோ தான் சம் கான்செப்ட். அப்போ நீங்கள் சம்பாதிக்கிறது எல்லாம் உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம், அவனுக்கு போகாது. அதுக்கு பார்த்துக்கணும்.
எனக்கு 53 வயசாயிடுச்சு. இப்போ உள்ள இளைஞர்களுக்கு நான் சொல்கிறது என்னன்னா, இனிமே நாங்கள் குருநாதர் சொல்லிட்டு போயிட்டாங்க, குருநாதர் சொல்லிட்டு நாளைக்கு போக போகிறாங்க. இப்போ நான் மைக்கில் பேசிட்டு நாளைக்கு நான் போக போகிறேன். ஆனால் வந்து தவறான வழியில் உள்ள இளைஞர்கள் பாடத்தை வாங்கிக்கோங்க. பாடத்தை வாங்கி திருப்பி பண்ண அந்த பின்னார் அவர்கள் சொல்லி திருத்துங்க. நீங்கள் திருந்தி வந்தீங்கன்னா, அது இளைஞர் மட்டும் திருந்தி வந்தால் தான் இந்த நாடோ இந்த வளர்ச்சியோ ஊரோ வளர்ச்சி பெறும். தயவு செஞ்சு யாரும் தீய வழியில் உள்ளவங்க திருந்துங்க. திருந்துறதுக்கு இந்த யோகா மருத்துவாங்க. கண்டிப்பாக திரும்பி இது சத்தியமான உண்மை சார்.
நல்லது நல்லது நல்லது. அப்படின்னு.